மாதர் தம்மை இழிவு செய்யும் மடமையை கொளுத்துவோம் என்ற புரட்சி கவி பாரதியின் வார்த்தையின் அர்த்தமுணர்ந்து செயலாற்றுவோம். ஒரு நூற்றாண்டுக்கு மேலாக உலகம் முழுவதும் உள்ள மக்கள் மார்ச் எட்டு அன்று சர்வதேச மகளிர் தினத்தை கொண்டாடி வருகின்றனர். இதற்கான விதை ஆயிரத்து தொள்ளாயிரத்து எட்டாம் ஆண்டில் விதைக்கப்பட்டது. பதினைந்தாயிரம் பெண்கள் நியூயார்க் நகரம் முழுவதும் பேரணி நடத்தி வேலை நேர குறைப்பு, சம்பள உயர்வு மற்றும் வாக்குரிமை கோரி போராட்டம் நடத்தினர். ஒரு வருடம் கழித்து அமெரிக்காவின் சோசலிஸ்ட் கட்சி முதல் தேசிய மகளிர் தினத்தை அறிவித்தது. முதல் சர்வதேச மகளிர் தினம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினொன்றில் ஆஸ்திரியா, டென்மார்க், ஜெர்மனி மற்றும் சுவிட்சர்லாந்தில் கொண்டாடப்பட்டது. பின்னர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஏழில் ஐக்கிய நாடுகள் சபையால் இந்த நாள் அதிகாரப்பூர்வமாக அங்கீகரிக்கப்பட்டது. ஐக்கிய நாடுகள் சபையால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட முதல் மகளிர் தின கருப்பொருள் கடந்த காலத்தை கொண்டாடுதல், எதிர்காலத்துக்கான திட்டமிடல் என்பதாகும். இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான ஐநாவின் கருப்பொருள் அனைத்து பெண்களுக்கும் சிறுமிகளுக்கும் உரிமைகள், சமத்துவம், அதிகாரம் அளித்தல் என்பதாகும். இது நீடித்த மாற்றத்திற்கான உந்து சக்தியாக செயற்பட்டு அடுத்த தலைமுறையை மேம்படுத்துவதன் நோக்கமாக கொண்டுள்ளது. பெண்ணுக்கு சம உரிமை கொடுத்து விட்டோம் என யார் சொன்னாலும் அது பேச்சளவில் மட்டுமே சாத்தியமானது. பெண் மீதான அடக்குமுறைகளை நாம் தினமும் அறிகின்றோம். பெண்களே, உங்களுக்கான ஆயுதம் நீங்கள்தான் என்பதை உணருங்கள். உங்களுக்காக தலை நிமிர்ந்து போராடுங்கள். பெண்ணாய் பிறத்தலின் பெருமையை பறைசாற்றுங்கள். உங்கள் சுதந்திரத்தை வெளியில் தேடாமல் உங்களிடம் தேடுங்கள். மங்கையாய் பிறந்திட மாதவம் செய்திடணும் எனும் வார்த்தையை உலகம் உணர உரக்க சொல்லுங்கள். இனி அத்தனையும் உங்கள் வசமே. மங்கையர்கள் அனைவருக்கும் eyetamil குடும்பத்தின் மகளிர் தின வாழ்த்துக்கள்.